நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அதானி நிறுவனங்கள் இந்தியா இருக்கக்கூடிய எல்லா மாநில முதல்வர்களோடும் நெருக்கமாக இருக்கு. இப்போ திமுக தரப்புல முதலமைச்சர் சந்திப்பதற்கு பதிலாக முதலமைச்சருடைய மருமகன் சந்திச்சிருக்கு. தமிழகத்தினுடைய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா கோபாலபுர குடும்பத்தில் இருக்கு. ஸ்டாலினை பார்ப்பதும் ஒன்று தான், சபரீசனை பார்ப்பதும் ஒன்று தான், உதயநிதியை பார்ப்பதும் ஒன்று தான், சபரீசனை பார்ப்பதும் ஒன்று தான். ஏன்னா இப்போ முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போக போகிறாரு, ஒரு ஒரு மாதம் ஓய்வு, ஒன்றரை மாதம் ஓய்வு. இந்த ஆட்சி எந்த சிக்கலும் இல்லாமல் நடக்கும். இதுக்காக அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். போலீஸ் முழுக்க இப்போ நீங்கள் அருண் கட்டுப்பாட்டிலையும் அதானியை பகைத்து கொண்டு எந்த மாநில முதலமைச்சரும் அரசியல் பண்ணிட முடியாது. ஏன்னா அதானி வேறு, மோடி வேறு இல்லை. பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்து கடுமையாக அழுத்தம் வரும். முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்த சபரீசன் இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு.
ஆரர் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட வந்து ஜேர்னலிஸ்ட் பாண்டியன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அதாவது இந்த கடந்த ஒரு ஒரு வாரமாவே சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை ஜேர்னலிஸ்ட் எல்லார்கிட்டையுமே வந்து ஒரு பரவலாக பேசப்படுறது என்னன்னா, அதானியும் சிஎம்மோட மருகன் மருமகனும் வந்து மீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன கசிவா வெளியே வந்தது. ஆனா அதற்கான எந்த ஒரு மறு மறுப்புமே அவங்க சைட்ல இருந்துமே வரல சார். ஸோ என்ன நடந்துச்சு, என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க சார் இப்போ?
அதானி தமிழ்நாட்டில் துறைமுகம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சோலார் பிளான்ட்டு அதானி நிறுவனம் நடத்துது. நிலக்கரி, அனல் மின் நிலையத்துக்கு தேவையான நிலக்கரியை அதானி நிறுவனம் தமிழக அரசுக்கு சப்ளை செய்யுது. இப்படி பல அதானி நிறுவனங்கள் இந்தியா இருக்கக்கூடிய எல்லா மாநில முதல்வர்களோடும் நெருக்கமாக இருக்குது. இது மிக சாதாரண விஷயம். இப்போ திமுக தரப்பில் முதலமைச்சர் சந்திப்பதற்கு பதிலாக முதலமைச்சருடைய மருமகன் சந்திச்சிருக்கார். இது கருணாநிதி இருந்த காலத்தில் முரசொலி மாறன் சந்திப்பார் டெல்லியில். இப்போ முரசொலி மாறன் இல்லாதனால இன்றைய முதல்வருக்கான மருமகன் சபரீசன் சந்திச்சிருக்கார். இதுதான் இது எல்லா மாநில முதல்வர்களுடைய தொடர்புலும் அதானி இருக்கார். இன்னும் சொல்ல போனால் இல்லை, மோடியுடைய தொடர்புல அதானி இருக்கார். மோடி கூட நெருக்கமாக இருக்கிற அதானி இவர் இவர்களை பார்ப்பது தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, கார்பரேட்டுகள் பார்ப்பதுங்கிறது சாதாரண விஷயம்.
சார் அப்படி இருக்கும்போது அதானி குரூப்ல இருந்து யாரையா போய் மீட் பண்றாங்க, ஒரு சிஎம் மீட் பண்றாங்கன்னா, ஏன்னா மம்தா வந்து மம்தா வந்து இருக்காங்கன்னா அவங்க வந்து அதானியை அவ்வளோ எதிர்த்து பேசினவங்க, அவங்களையே போய் மீட் பண்ணி அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு வந்தாங்க. அந்த ஊர்ல அவங்க அவங்க வேலையை பாக்குறதுக்கு. ஆனா அதே அபிஷியலா வந்து அதானி குரூப்லயே ரிலீஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி போய் பார்த்து பேசணும்னு சொல்லிட்டு. ஆனா இங்க வந்து பேசினதை எந்த ஊடகத்திலையும் வரல, எதுலையுமே ரிலீஸ் பண்ணல. திமுக சைட்ல இருந்துமே ஆமா இல்ல அப்படின்னுக்கான ஒரு கேள்வி பதில் எதுவுமே வரல. இல்ல ஏன் இவரை போய் பார்க்கணும்? ஏன்னா உதயநிதி Stalin இருக்காங்க, ஸோ நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க, எல்லாம் தாண்டி இவரை ஏன் பார்க்கணும்? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு
இல்லை, அதாவது தமிழகத்தினுடைய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா கோபாலபுர குடும்பத்தில் இருக்கு. ஸ்டாலினை பார்ப்பதும் ஒன்று தான், சபரீசனை பார்ப்பதும் ஒன்று தான், உதயநிதியை பார்ப்பதும் ஒன்று தான், சபரீசனை பார்ப்பதும் ஒன்று தான். ஏன்னா அது ஒரு அதிகார மையம், அறிவிக்கப்படாத அதிகார மையம். இப்போ ஒரு அமைச்சர் இருந்தாலும் அமைச்சருக்கு பொலிட்டிக்கல் பிஏ இருப்பார், அஃபீஷியல் பிஏ இருப்பார். அஃபீஷியல் பிஏ அரசு சம்பளம் கொடுக்கும். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பார், இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் அண்டர் செக்ரட்டரியாக இருப்பார். ஆனால் அரசியல் பிஏ அவர் கிராமத்துலேருந்து கூட்டு வந்திருப்பார், கிராமத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்திருப்பார். அவர் பொலிட்டிக்கல் பிஏ. எல்லா அமைச்சருக்கும் இருக்காங்க, முப்பத்தஞ்சு அமைச்சர்களுக்குமே பொலிட்டிக்கல் பிஏன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் எங்கேருந்து கூட்டு வந்திருப்பார்? கட்சிக்காரனாக இருப்பான், கட்சிக்காரனுடைய மகனாக இருப்பான், அவனை கூட்டு வந்திருப்பாங்க. அவர் தான் அமைச்சருடைய சொந்த வேலைகளை அவர் செய்வார். இது போல தான் முதலமைச்சர் குடும்பத்தைச் சேர்ந்த சபரீசன் இந்த இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பிரசாந்த் கிஷோருக்கு நானூறு கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஆட்சியை அமைப்பதற்கான அடித்தளமிட்டவர் சபரீசன். அப்போ இதெல்லாம் இந்த திராவிட இயக்கத்தில் சாதாரண விஷயம். இது ஒரு பெரிய விமர்சனத்திற்கு உட்ப உட்பட்ட விஷயமே இல்லை. சசிகலா என்ன பதவியில் இருந்தாங்க? நம்ம எம்பியா, எம்எல்ஏவா, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, இல்லை அண்டர் செக்ரட்டரியா, கவர்மெண்ட் செக்ரட்டரி, அண்ணாதி உறுப்பினரா? இருபத்தைந்து ஆண்டு காலம் அந்த மாதிரி அதிகாரத்தை வச்சிருந்தது. அந்த அம்மா பார்த்தா தான் அவன் மந்திரி, பார்த்தா தான் எம்எல்ஏ. ஒன்றுமே இல்லை. நடராஜ் உட்கார்ந்துருந்தார் பெசன்ட் நகரில். தேர்தல் வந்து அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியுமா, எவ்வளோ கார் இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் நேரில் பார்த்தவன். இது சாதாரண விஷயம். ஏன்னா ஊடகங்களும் எழுத மாட்டான், அரசியலையும் பேச மாட்டாங்க, எதிர்கட்சி இதை விமர்சிக்க மாட்டான். அப்போ ஏன்னா எதிர்கட்சி விமர்சித்தா நாளைக்கு அந்த கட்சியில் கூட்டணி சேரணும். இதுதான். அப்போது திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகள்கிட்ட அதிகாரம் கூஞ்சி கிடக்கு, யாரும் கேள்வி கேட்க முடியாது.
சார். ஆனா அதே நேரத்துல வந்து இப்போ அதானிக்கு மேல வந்து இப்போ சமீபத்துல ஒரு கேஸ் வந்துச்சு, டிவிஏசி, அதாவது இந்த நிலக்கரி ஊழல் கேஸ்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா? ஏன்னா பெரிய ஒரு பிசினஸ் வந்து தமிழ்நாடுல வந்து பண்ண போறதாகவும், மீண்டும் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை வந்து நிதி அமைச்சரா வந்து கொண்டு வரணுன்ற மாதிரியான பேச்சுகளும் போயிட்டு இருக்கு. இல்ல அதானிக்கும் பழனிவேல் தியாகராஜருக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா? இல்ல எதனால வந்து திருப்பி பழனிவேல் தியாகராஜனை வந்து நிதி அமைச்சரா கொண்டு வரணும், திருப்பி துணை முதலமைச்சரா வந்து உதயநிதி Stalin வந்து கொண்டு வரணும், இந்த மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள் திமுகக்குள்ள போய்கிட்டே இருக்கே சார். இது எல்லாத்துக்கும் அதானி ஒரு காரணமா இருக்காங்க அந்த இடத்துல இப்போ வந்து மீட் பண்ணி போறது. ஸோ இதெல்லாம் ஏன் இப்படி மாறுதல் வந்து ஏற்படுது இப்போ அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு சார் இப்போ.
இல்லை, இதுக்கு அதானிக்கு சம்பந்தம் இல்லை. இது திமுகனுடைய உள்கட்சி பிரச்சனை.
இப்போ முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போக போகிறாரு, ஒரு ஒரு மாதம் ஓய்வு, ஒன்றரை மாதம் ஓய்வு. இந்த ஆட்சி எந்த சிக்கலும் இல்லாமல் நடக்கும். இதுக்காக அறுபத்தி ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். நிறைய ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. போலீஸ் முழுக்க இப்போ நீங்கள் அருண் கட்டுப்பாட்டிலையும், செந்தில் வேலன் ஐஜி இன்ட்டு கட்டுப்பாட்டிலையும், அட்மின் பூரா டேவிட்சன் ஆசீர்வாத கட்டுப்பாட்டில் இருக்குது. ஏன்னா ஐஜி சாரி ஐஜி இன்டெலிஜென்ஸ் என்பது ஒரு சென்சிட்டிவான துறை. இந்த சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில்னு நீங்கள் அவருடைய நாலேஜுக்கு வந்து முதலமைச்சர் சொல்லக்கூடிய, முதலமைச்சரை தினம் தினம் சந்திக்கக்கூடிய ஒரு பதவி. அதே போல் அட்மின் ஏடிஜிபி அவர் தான் எஸ்பி எங்கே போடுறது, டிஐஜி எங்கே போடுறது, ஐஜி எங்கே போடுறது, இப்படி ப பல பதவிகளை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அறுபது மாவட்ட எஸ்பிக்களை, டிஎஸ்பிக்களை, டிஐஜிகளை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்துகிற தொழில், கட்டு கட்டுப்படுத்துகிற பதவி. அதுவும் மிஸ்டர் கிளீன் ஹேண்டட் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த ஆம்ஸ்ட்ராங்கு கொலை, இதுவும் மிஸ்டர் கிளீன் யார் அருண்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் ஒன்றரை மாத காலம் எந்த இடையூறும் இல்லாமல் ஆட்சி நடக்கும். இதற்கான ஃபேஸ் பண்ணிட்டு தான் இவ்வளோ மாற்றங்கள். இந்த அதிகாரிகள் அமுதா ஹோம்ஸ் ஹோம்லேருந்து கிள கிளம்பி போயிடுச்சு, ஹோம் செக்ரட்டரி அந்த அம்மா இல்லை. இப்படி சில மைனஸ் இருக்குது, சில ப்ளஸ் இருக்குது.
ஆனா ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா சார், இப்ப அதானி வந்து தமிழ்நாட்டுல நாற்பத்தி மூணாயிரம் கோடிக்கு வந்து ஏதோ ஒரு தொழில் வந்து ஆரம்பிக்க போற இண்டஸ்ட்ரி மாதிரி ஆரம்பிக்க போறதாகவும், அதானி குரூப்ல இருக்க ஒருத்தரும் பழனிவேல் தியாகராஜரும் ஃபாரின்ல ஒன்னா படிச்சிருக்காங்க. மேபி அவர் வந்துட்டாருன்னா இந்த இந்த இதில் இந்த துறைக்குள்ள இந்த துறையில அவர் திருப்பி உள்ள உள்ள வந்துட்டார் அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்குன்றக்காண்டி அவங்க சைட்ல இருந்து ஒரு பரிந்துரை பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வருதுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன் சார்.
இருக்கலாம். ஏன்னா அதானியை பகைத்து கொண்டு எந்த மாநில முதலமைச்சரும் முதலமைச்சரும் அரசியல் பண்ணிட முடியாது. ஏன்னா அதானி வேறு, மோடி வேறு இல்லை. பிரை பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்து கடுமையாக அழுத்தம் வரும். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தந்தையார் ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி, ஆந்திரா ஒருங்கிணைந்த ஆந்திராவில் ஒரு எரிவாயு சுரங்கம், அது முழுக்க அம்பானி கட்டுப்பாட்டில் இருந்தது, பலாயிரம் கோடி ரூபாய். இதை சோனியா சோனியாவை கன்வின்ஸ் பண்ண கன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒய்எஸ்ஆரை கன்வின்ஸ் பண்ண முடியல. இதை தடுக்கிறார். ஒரு பேரம் நடக்கலை.
சோனியா நீங்கள் ஒய்எஸ்ஆரை பார்த்து பேசிக்கின்றுச்சு. யார்? அம்பானி. அம்பானி அதை அம்பானியுடைய கட்டுப்பாட்டுக்கு ஒய்எஸ்ஆர் வர மறுக்கிறார். கடைசியில் விமானம் முதல் செத்து போகிறார். யார்? ஒரு முதலமைச்சர். நீங்கள் ஆந்திராவிலேருந்து ஒரு நாற்பது எம்பிக்களை மொத்தமாக கொடுத்து நீங்கள் பத்து வருஷ காலம் இந்தியாவுடைய பிரதமராக மன்மோகன் சிங் வருவதற்கு உதவி செஞ்சவர் யார்? ஒய்எஸ்ஆர். அவரே செத்து போகிறாரு. இப்படி கார்ப்பரேட்டுகள் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருப்பான். அவர்களை யாருமே பகைத்து கொள்ளவே முடியாது. பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் முடி முடிந்தவரை அவர்களோடு இணக்கமாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியப்படும்.
சார் அதே மாதிரி இப்போ இப்போ ஒரு கேள்வி ஒன்று வருது சார். என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதற்கான ஒரு சில கேஸ்கள் அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்கு சார். ஸோ இதுவும் அதானியோட மீட் பண்ணதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? ஒருவேளை அந்த ஒரு தொடர்பை பத்தி மக்கள் யாருக்கும் தெரியக்கூடாது, பேசக்கூடாதுன்றக்காண்டி இந்த கொலை வழக்குக்குள்ளேயே மக்களையா இருக்கட்டும் மீடியா எல்லாரையும் இதுக்குள்ள சுத்த வைக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய பேர் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அந்த மீட்டப் வந்து ஏன்னா அது ஒரு வாரம் ஆச்சு சார், அது வந்து அதிகமா மக்கள் கவனத்துக்கே போகல. அதுக்கு காரணம் என்னன்னா இப்ப ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல அடுத்தடுத்த திருப்பங்கள் என்ன, அடுத்தடுத்த மாறுதல்கள் என்னன்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாற்றமும் அதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய இடத்துல போறது சார். இப்போ
இல்லை, தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் பல அரசியல் நகர்வுகள் நடக்கத்தான் செய்யும். இது இதை பொறுத்தவரை ஆட்சிக்கு வருவதற்கு அவர்களுக்கு தேவையான அரசியல் நகர்வுகள், அதே போல் டெல்லியில் சில அரசியல் நகர்வுகள், இது இரண்டுமே இணக்கமாக போனால்தான் மத்திய அரசத்தோடு அவர்கள் இணக்கமாக இருக்க முடியும். இது அடிப்படை விஷயம். நீங்கள் மாநில அரசு மத்திய அரசு நடத்தணும்னா நீங்கள் இருக்கக்கூடிய மத்திய அரசு யார் அதிகாரத்தில் இருக்கிறார்களோ அவர்களோட இணக்கமாக போகணும். இல்லைன்னா அர அரசியல் பண்ண முடியாது. இது இயற்கையாக எல்லா மாநில முதல்வர்களுக்குமான எழுதப்படாத சட்டம்.
சார் அதுதான் சார் கேட்கிறேன், இதுக்கும் அதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை இந்த இந்த ஒரு சூழலை வந்து அமைச்சுக்கிட்டு அவங்க அந்த பக்கம் அந்த ஒரு கேம் ஆடுறாங்களா அப்படின்ற கேள்வி நிறைய சைட்ல இருந்து கேட்கறாங்க. நிறைய இதுலயுமே சோசியல் மீடியாலயும் வருது. ஏன் வந்து இதை பத்தி யாருமே பேசல? இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்றதை வச்சு பின்னாடி இப்ப அதானியும் திமுகவை சேர்ந்த நிறைய பேர் வந்து மீட் மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது சார்.
இல்லை, அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. மாநில அரசை பொறுத்த வரைக்கும் வலுவாக இருக்குது. டெல்லியில் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதனால் திமுக பலவீனமாலாம் இல்லை. திமுக பலவீனமாக இருப்பதை போல ஒரு பிரமையே தப்பு.
நூறு சதவீதம் திமுக கூட்டணியும் பலமாக இருக்குது, நாடாளுமன்றத்துலேயும் பலமாக இருக்குது, ஸ்டேட்லேயும் பலமாக இருக்குது. அப்போ திமுக எதுக்கு இவ்வளவு ரோல் எடுக்கணும்? தேவையே இல்லை. திமுகவை பொறுத்தவரை திமுக இரண்டாண்டு காலம் திமுக ஆட்சி தான். டெல்லியில் கூட்டணியும் பலமாக இருக்குது. காங்கிரஸ் கூட்டணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதனால் வாய்ப்பே இல்லை.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.